ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசிக்கு good news, வெற்றி மழை உறுதி. கண்டிப்பாக இனி வரும் காலகட்டம் மகர ராசி தான் இழந்த வலிமையை மீட்டெடுக்கக்கூடிய காலம், தான் பட்ட கஷ்டத்திற்கான பலனை பெறக்கூடிய காலகட்டம். ஒரு மரத்தை வச்சு வளர்த்து அதனுடைய பலன் பெறுவது போல் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கான பலன் இனி வரும் காலம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கஷ்டங்களை எதிர்கொண்டீங்களோ அது அனைத்திலுமே வந்து உங்களுக்கு நன்மை கிடைக்கும், நல்லது நடக்கும். குடும்பத்தில் பிரச்சனை, வாக்கு கொடுத்துட்டு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பேசக்கூடிய பேச்சில் பெரிய பலம் இல்லை, உங்கள் பேச்சுக்கு யாரும் மதிக்கலை, உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுக்கல, இது எல்லாமே இனி மாறும். உங்களை கண்டும் காணாமல் போனவங்க, பணம் கஷ்டம், கடன் கடனை வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது, மன நிம்மதி இழந்திருக்கிறது, தேவைகள் பூர்த்தி ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக சீராகும். அதாவது ஒரு வறட்சியான நிலத்தில் மழை துளி படுவது போல உங்கள் வாழ்க்கையில் இருந்த ஆயிரம் கஷ்டங்களுமே நிச்சயம் இனி படிப்படியாக தீரும். உங்களுடைய மனம் மகிழக்கூடிய அளவிற்கும் வெற்றியை நிச்சயம் நீங்கள் அடைவீங்க. மிகப்பெரிய நல்ல நேரம் இனி நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இனி வரக்கூடிய காலகட்டம் மகர ராசி படிப்படியாக தன்னுடைய வாழ்வியலை மீட்டெடுப்பாங்க, தன்னுடைய உயர்வை நோக்கி பயணிப்பாங்க. பொருளாதார ரீதியிலும் சரி, அவர்களுடைய முயற்சிகளிலும் சரி நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க. பணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். உறவுகள் ரீதியாக இருந்தும் அந்த பிரச்சனைகள் முற்றிலும் தீரும். குழந்தை பாக்கியம், திருமண தடை, சகோதர வர்க்கம், தந்தை வர்க்கம், தாய் வர்க்கம் என சில உறவுகள் இடையே இருந்து அந்த மனக்கசப்பு முற்றிலும் விலகும். படிப்படியாக எல்லாமே இனி சரியாகும். இனி எல்லாமே உங்களுக்கு உங்கள் விருப்பம் போல கொஞ்சம் கொஞ்சமாக நகரக்கூடிய அந்த நகர்வு உங்கள் வாழ்வியலில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய பொற்காலத்தையும் வச்சிட்ருக்கு. அந்த அளவுக்கு வாழ்வியல் வெற்றி. அதாவது மனம் உடைஞ்சி மனம் நொந்து போயிருந்த மகர ராசி மனம் நிமிர்ந்து மனம் குளிர்ந்து மன மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. தனக்கும் நல்லது நடக்கும் என்பதை உணர்வாங்க. வாழ்வியலை ரொம்ப வெறுத்தவங்க, அதாவது வாழ்க்கையையே முழுமையாக வெறுத்திருப்பாங்க. அதாவது மனசுக்குள்ளே ஆயிரத்தெட்டு ஆசைகள், ஆயிரத்தெட்டு திட்டமிடுதல், ஆனால் ஒன்றுமே நீங்கள் செயல்படுத்தி அதில் வெற்றி பெறுவதென்றது மிக கடினமாக இருக்கும். நீங்களும் மற்றவங்கள மாதிரி முயற்சி செய்வீங்க, நீங்களும் மற்றவங்க மாதிரி எல்லாமே பண்ணியும் கூட பெரிய அளவுக்கு பலன் பார்த்துருக்க முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயம் முன்னேற்றம் உண்டு, வெற்றி உண்டு. நீங்கள் பட்ட கஷ்டம் வீண் போகாது, அதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. என்றைக்குமே உண்மையாக நியாயமாக இருக்கிறவங்களுக்கு என்றைக்குமே வந்து கடவுள் துணை இருப்பார். ஒரு பழமொழி இருக்குது, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. அரசன் ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெடுதலாக இருந்தாலும் சரி, அப்போவே அந்த அரசபையிலே அதற்குரிய அந்த பலனை கொடுத்துருவாங்க. அதே தெய்வம்ன்றது நின்று காலம் கடந்து நன்மையையும் சரி தீமையையும் சரி உணரும்படி செய்யும். நீங்கள் செஞ்ச நற்பலன்கள், நல்ல விஷயங்களுக்கான நற்பலன்களை இனி நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீங்க. மகர ராசிக்கு ஒரு மிகப்பெரிய பொற்காலம். உங்கள் வாழ்வியல் படிப்படியாக மாறும். நீங்கள் பட்ட கஷ்டங்கள் நிச்சயம் வீண் போகாது. கவலையே படாதீங்க. கடவுள் துணை நிற்பார். அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. வெற்றியின் உச்சத்தை அடைவீங்க. நிச்சயமாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் அவர்கள் வாழ்வியல் மீண்டு வருவதை உணரலாம். படிப்படியாக அவங்களுக்கு அந்த ஒரு நல்ல விஷயங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும்போது அவங்களுக்கு அது புரிய வரும். நிச்சயமாக நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான பல பதிவுகள் மகர ராசிக்கு பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.